சில மணி நேரத்தில் நம்முடைய அடுத்த ஆற்றல் மிகுந்த மாநில தலைவராக இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவராக வருகக்கூடிய அண்ணர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்ற அன்பு சொந்தங்களை இங்கே பாருங்கள் நேற்று அமித்ஷாஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எட்டு மணிக்கு நேராக அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வீட்டுக்கு போய் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார் அதை அப்படியே வாங்கிட்டு அதை அப்படியே இங்கே பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எட்டரை மணிக்கு அண்ணாமலை வரும்போது அவரு மாட்டுவார் அப்ப எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை என்ன பண்ண நான் கொஞ்சம் ஃப்ரீயா லிபரலா நீ பேச ஆரம்பிப்பேங்க எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு இனி ஒரு லிபரலா ஃப்ரீயா அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும் செய்ய முடியும் எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் களை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க அதனால கொஞ்சம் பேச்சு ஸ்டைலி நம்ம மாத்திரணும் நீ பக்குவமாக பேசுறதுக்கு நைனா ரன் இருக்கிறான் ஆனா கூட்டணியை பத்தி நீங்க ஒன்னு சொன்னீங்க அவங்க ஒண்ணு சொன்னாங்க அண்ணே நைனா ரன்ட்ட பேசுங்க நமக்கு சிம்பிள் வழிதான் நைனா ரன் இருக்காங்க அண்ணன் பேசுங்க என்னங்க இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடித்தால் போதும் இனி பவுன்சர்ஸு டஃப் பாய்ஸ் எல்லாம் நைனர் அண்ணை பார்த்துப்பா அவர் ஃப்ளிக் அடிக்குவார் அவர் டிஃபண்ட் பண்ணுவார் அவர் ப்ளே பண்ணா மினி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதான் நம்ம வேலை இந்தியாவிலே வேகமாக வளர்கின்ற மாநிலம் இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாட்சி ஒம்போது புள்ளி ஆறு சதவீதம் எவ்வளோ வளர்ந்துருக்குறோம் பாருங்கள் முதலமைச்சருக்கு போடுறாங்களா போடுறா வெடி அப்படின்னு சொல்லிவிட்டு வெடியெல்லாம் வெடிக்கிறான் செய்தித்துறைக்கோ ஊடகத்துறைக்கோ எந்த ஒரு துளி சம்பந்தமும் இல்லாமல் கொஞ்சம் கூட எனக்கும் செய்தித்துறைக்கும் அடிப்படை ஒரு சதவீதம் கூட சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் நிர்வாக இயக்குனர் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை உங்கள் முன்னால் உரை நிகழ்த்துகிறார் அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மக்கள் செல்வ நலன் டி டி தினகரன் அவர்களை நானும் ஒருமுறை என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களோடு வரவேற்கின்றேன் நே தன்னை ஹாஸ்பிட்டல் போனது எனக்கு பெரிய சந்தோஷங்கண்ணா ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு சொன்னாங்க தம்பி நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன் ஏற்கனவே முடிவு செஞ்சப்பட்ட அப்பாயின்மெண்ட் ஆனால் நீ கண்டிப்பாக போகணும் உங்களுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம் ஆனால் சில பேர்த்துக்கும் கட்சிக்குள்ள எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒரு விஷயம் நேற்று தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு என்னென்னா அண்ணனுடைய இதயம் நல்ல இதயம் என்பது மக்களுக்கு நேற்று தெரிஞ்சிருக்கும் அதற்காக நான் சந்தோஷப்படுகின்றேன் அதை நாங்கள் சொன்னால் ஏற்றுக்குவாங்களா இல்லையோ அப்போலோ டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க இதயம் நல்லா இருக்கு நல்ல இதயம் அப்படின்னு ஆனால் உங்களுடைய எண்ணம் போல வாழ்வு இருக்க வேண்டும் நீங்கள் ஒரு அற்புதமான மனிதர் என்பதை பழகி பார்த்தங்கள் அனைவருக்குமே தெரியும் நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கும் அதே போல தமிழ் தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநராக செய்தித்துறைக்கோ ஊடகத்துறைக்கோ எந்த ஒரு துளி சம்பந்தமும் இல்லாமல் கொஞ்சம் கூட எனக்கும் செய்தித்துறைக்கும் அடிப்படை ஒரு சதவீதம் கூட சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் நிர்வாக இயக்குனர் நிறைய தொழில் அவருக்கே இருக்குதுங்க இஸ் அ பில்டர் ஹோட்டலியர் ரியல் எஸ்டேட் பண்றாரு அவருக்கு என்று பல தொழில்கள் இருக்கு திருச்சியில வேலை இருக்கு சென்னையில் வேலை இருக்கு ஆனா இங்க இருக்கு அமர்ந்திருக்கக்கூடிய தேசியவாதிகள்லாம் ஒன்றாக இணைந்து பெரியவர்கள்லாம் இல்ல அந்த பொறுப்பை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு எந்த வார்த்தையும் பேசாம முழு நேரமாக ஜனம் தொலைக்காட்சிக்கு தன்னுடைய நேரத்தை எல்லாம் கொடுத்து இன்னைக்கு ஒரு ஆண்டு காலம் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய ஐயா மது அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல எனக்கு முன்பு பேசிவிட்டு நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா ஜிதேந்திர சிங் அவங்க சென்னைக்கு வந்திருக்கிறாங்க அவர்களை வரவேற்பதற்காக சென்றிருக்கக்கூடிய நம்முடைய மத்திய அமைச்சர் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் எல் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவராகவும் இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுமை மிகுந்த ஆளுராகவும் இருந்து என்னைக்கு ஒரு தொண்டராக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அவருடைய தந்தையார் போற்றுதலுக்குரிய ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள் இறைவனடி சேர்ந்த பிறகு இது நாலாவது நாள் நாலாவது நாள் நேற்று மூன்றாவது நாள் எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு பப்ளிக் ஸ்பிரிட்னஸ் இருக்குனாங்க மூன்றாவது நாள் மத்தியானம் நம்முடைய கட்சியினுடைய கோர் கமிட்டி மீட்டிங்ல அக்கா வந்துட்டாங்க மூன்றாவது நாள் மத்தியானம் தந்தை இறந்த இன்று நான்காவது நாள் அந்த நிகழ்வுகளை பங்கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் எந்த அளவுக்கு ஒரு பெரிய உள்ளத்துக்கு அக்கா சொந்தக்காரி என்பது நமக்கு தெரிந்த விஷயம் மறுபடியும் ஒரு முறை இன்னைக்கு ஊர்ஜிதமாக இருக்கிறது அக்கா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மதிப்புக்குரிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் முன்னாள் அமைச்சர் வெரி பவர்ஃபுல் மினிஸ்டர் இண்டஸ்ட்ரீஸ் துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் ஆளுமை அம்மா புரட்சித் தேவருடைய முழு நம்பிக்கை அன்பை பெற்றவர் எட்டாண்டு காலத்திற்கு முன்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா கருத்தை வலுப்படுத்த வேண்டும் தேசியத்தில் இணைய வேண்டும் அவருடைய அனுபவம் எல்லாம் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்பட வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இந்த முதல் பருவம் இரண்டு பருவமாக நம்முடைய உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது முதல் பருவத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக இணைந்திருக்கின்றார்கள் இரண்டாவது பருவம் ஆரம்பிக்க இருக்கிறது நேற்று அந்த ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் சார்பாக தமிழகத்தில் எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரே ஒரு நபர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வர வேண்டும் என்கின்ற நம்பிக்கையை வைத்து ஒரே ஒருவர் மட்டும் நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நேற்று நடந்திருக்கக்கூடிய நாமினேஷனில் நம்முடைய அருமை என்ன நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய விருப்ப மனுவை நம்முடைய தேர்தல் அதிகாரிகள் நம்முடைய தலைவர்கள் அந்த விருப்ப மனுவை நேற்று எடுத்திருக்கிறாங்க என வெற்றி பெற்ற பிறகு அந்த சர்டிபிகேட் கொடுக்குற கொஞ்சம் லேட் ஆகும் இன்னும் சில மணி நேரத்தில் நம்முடைய அடுத்த ஆற்றல் மிகுந்த மாநில தலைவராக இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவராக வருகக்கூடிய அண்ணர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்ற அன்பு சொந்தங்களை முன்னெருக்கையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா ஆற்றல் மிகுந்த தலைவர்கள் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள் மூன்று பேர் வந்திருக்கிறாங்க முக்கியமானவர்கள் மூத்தவர்கள் வழிநடத்தக்கூடியவர்கள் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் அண்ணன் டால்ஃபின் ஸ்ரீதர் அவர்கள் மாநிலத்தினுடைய பொதுச்செயலர் அக்கா கார்த்தியனி அவர்கள் நம்முடைய அருமை ஐயா மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கேஸ் அவர்கள் மாநிலத்தினுடைய செயலாளர் சுமதி வெங்கடேஷ் அக்கா அவர்கள் மைனாரிட்டி மோர்ச்சாவுடைய தேசிய செயலாளர் அன்புக்குரிய ஐயா வெள்ளூர் இப்ராஹிம் அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் அர்ஜுனமூர்த்தி அவர்கள் சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் நாச்சியப்பன் அவர்கள் கதனை நரசிங்க பெருமாள் அவர்கள் நம்பி நாராயண் அவர்கள் அக்கா காயத்ரி அவர்கள் அருமை சகோதரி நமிதா அவர்கள் அண்ணன் ஏஎன் எஸ் பிரசாத் அவர்கள் முன்னொரு கீழே இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் ஹிந்து முன்னணி அமைப்பினுடைய ஆணிவேராக மாநிலத்தினுடைய அமைப்பாளராக இருந்து பணி செய்யக்கூடிய பக்தன்ஜி அவர்கள் நம்முடைய ஆர்எஸ்எஸ் இயக்கம் சார்பாக இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்கள் பிரச்சாரக்கர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக இங்க வந்திருக்கக்கூடிய மூத்த முன்னோடிகள் இரண்டு மூத்தர்களுடைய பெயரை சொல்லி எல்லோரையும் நான் வரவேற்றதாக கருதுகின்றேன் அண்ணன் கரிகாலன் அவர்கள் அண்ணன் முருகன் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் பொதுமக்கள் தேசியவாதிகள் எல்லோருக்கும் என்னுடைய மற்றும் ஒரு முறை காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே நேற்று அமித்ஷாஜி அவர்கள் நம்முடைய தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க அவர் தொடர்ந்து ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சாய்ந்தரம் வரைக்கும் என்னப்பா இவ்வளோ மீடியா நிற்கிறாங்க எங்கே பார்த்தாலும் ஹோட்டலுக்கு வெளியே ஒரு ஐம்பது மீடியா நண்பர்கள் கேட்டில் நண்பர்கள் அக்கா இல்லத்துக்கு போகும்போது அங்கு அன்பது நண்பர்கள் அதன் பிறகு மரியாதைக்குரிய ஒரு தேசியவாதியினுடைய இல்லத்துக்கு செல்றாங்க அங்கு ஐம்பது நபர்கள் திரும்ப ஹோட்டலுக்கு வர்றாங்க ஐம்பது நபர்கள் சாயந்தரம் கேட்டாங்க எத்தனை மீடியா சேனல் தான் இந்த ஊர்ல இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன் சார் இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் மீடியா நண்பர்கள் இருக்கிறாங்க ஆக்ரோஷமானவர்கள் நல்லவர்கள் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று துடிக்கக்கூடியவர்கள் நான் இந்தியாவில் எங்கேயுமே இவ்வளவு மீடியா நண்பர்களை ஒரு நாள்ல நான் பார்த்ததில்லை இங்கே தான் பார்த்தேன் சொல்லிட்டு தான் போனாங்க அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப காம்பேட்டிவான ஒரு ஃபீல்டுங்க ரொம்ப காம்பேட்டிவான ஒரு மீடியா துறை என அண்ணன் சொன்னது போல டிடிவி அவர்களே ஒரு சேனல் நடத்துகிறாங்க துவங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் வெற்றிகரமாக அதில் இன்னொரு தொலைக்காட்சி தேவையா அப்படிங்கிற கேள்வி மக்கள் முன்னாடி ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்துச்சு இன்னொரு தொலைக்காட்சி எதுக்கு ஐம்பது பேர் இருக்கிறாங்களே அவங்க சொல்லாத செய்தி அவங்க சொல்ல போறாங்க அப்படின்னு ஆனால் இந்த ஓராண்டு காலம் கழித்த பிறகு அந்த கேள்விக்கான விடையை நம்முடைய ஜனம் தொலைக்காட்சி நமக்கு கொடுத்துருக்குறாங்க ஆமாம் தேவைதான் தேவை மட்டுமல்ல இது காலத்தினுடைய கட்டாயம் என்கின்ற முக்கியமான செய்தியை நம்முடைய தமிழ் ஜனம் தொலைக்காட்சியினுடன் சொல்லியிருக்கிறான் ஒரு இரண்டு குறிப்புகளை மட்டும் உங்கள் முன்னால் வைத்து எதற்கு ஜனம் போன்ற ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் தமிழகத்துல வித்தியாசமான ஒரு பாதையிலே பயணிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகின்றேன் நான் சொல்லுகின்ற செய்தி அண்ணன் வெள்ளூர் இப்ராஹிம் அவர்கள் வரக்கூடிய புத்தகத்திலையும் கொஞ்சம் எழுதியிருக்கிறாங்க இருந்தும் அதை முன்பே நான் சொல்லுகின்றேன் இந்தியாவில் அதிகமாக நிலம் இருக்கக்கூடிய ஒரு துறை என்ன யாருக்கிட்ட அதிகமான லேண்ட் இருக்கு ரயில்வே துறை எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க ரயில்வே துறை கையில் எவ்வளவு லேண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கர் இருக்கு ரயில்வே துறையினுடைய கையில் மட்டுமே ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கர் இருக்கு ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கரில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் ட்ராக் அந்த ரயில்வே தண்டவாளம் இருக்கக்கூடிய ட்ராக் அதெல்லாம் இந்தியா முழுசும் சேர்த்துனீங்கன்னா ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கர்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதம் இந்த லோகமோட்டிவ் நிக்க வைக்கக்கூடிய இடம் எல்லாம் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மேக்கர் உலகத்துல யாருகிட்டையுமே ஒரு தனியாரோ அரசு நிறுவனம் கையில கிடையாது இரண்டாவது அதிக நிலம் யாரு கையில இருக்குன்னா வக்ஃப் போர்டு கையில இருக்கு முப்பத்தி ஒன்பது லட்சம் மேக்கர் ஒரு அரசு நிறுவனம் கிடையாது இஸ்லாமிய அன்பு சொந்தங்கள் அவர்கள் ஆண்டாண்டு காலமாக அவங்க சொத்தை பொது இடத்துக்கு கொடுக்கணும் பொது ஒரு வழிபாட்டு கொடுக்கணும் அல்லது பொது காரியத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வஃப் என்கின்ற சொத்தை தானமா கொடுக்குறாங்க அதை நிர்வகிப்பதற்காக ஒரு அமைப்பு முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் இந்த வஃபத எப்பார் அமைச்சதுன்னு பாருங்க இது முகலாயர் காலத்தில் இருக்கு அலவுதீன் கில்ஜி அவர்கள் காலத்தில் இருக்கு அதன் பிறகு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காலத்தில் இருக்கு அதன் பிறகு சுதந்திர இந்தியாவில் இருக்கு அங்கிருந்து ஆரம்பிச்சு அலவுதீன் கில்ஜி அவர்கள் காலத்திலிருந்து ஆரம்பிச்சு இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினான்கு வெறும் பதினெட்டு லட்சம் ஏக்கர் பிறகு பத்து ஆண்டுகள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் அப்படி அப்படிப்பட்ட ஒரு அந்த தன்மை யாரு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதை அரசு கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இங்க பாருங்க மக்களுக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு சிறுபான்மையை முடக்க பாக்குறாங்க சிறுபான்மையின நல்ல நல்ல அக்கறை இல்லாத அரசுன்னு ஒரு செய்தி போகும்பொழுது ஜனம் தொலைக்காட்சி போன்ற ஒரு நிறுவனம் இல்லைங்க வஃப்ங்கிறது என்ன சரித்திரம் என்ன ஹிஸ்ட்ரி என்ன இன்னைக்கு எவ்வளவு ஏக்கர் லேண்ட் இருக்கு அரசு என்ன செய்யறாங்க இந்த சட்டம்ங்கிறது என்ன இந்த சட்டத்தில் யாருமே இல்லையே இந்த சட்டத்தில் இன்னைக்கும் இஸ்லாமியர்கள் தான் வஃப் சொத்தை மேனேஜ் பண்றாங்க தான் செய்கிறாங்க அரசு என்ன செஞ்சிருக்கிறாங்க அதை முறைப்படுத்துறாங்க சொத்தை சொத்துன்னு டிக்ளேர் பண்ணோம்னா என்ன ரூலுன்னு புதுசாக போட்டிருக்காங்க ஒருத்தர் வந்து இதாங்க சொத்துன்னு முதல்ல சொன்னாங்கன்னா அது வஃப் சொத்து இன்னைக்கு அப்படி சொல்ல முடியாது கலெக்டருக்கு மேல ஒரு அதிகாரி ஒரு அரசு சொத்தை பொறுத்தவரை அவரு வஃப் சொத்துன்னு சொன்னா தான் அது வஃப் சொத்து இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இந்த செய்தியை சொல்வதற்கு நம்ம கிட்ட செய்தி நிறுவனம் இல்லை அதாங்க இன்னைக்கு பிரச்சனை மக்கள் மனசில் எதோ சொல்லி ஒரு விஷமத்தனமான விதைகளை எல்லாம் விதைத்து எதோ செஞ்சிடுறாங்க அதற்கு ஒரு தேசியத்தை காக்கக்கூடிய நடுநிலைமையாக இருக்கக்கூடிய சித்தாந்தத்தையும் சேராத தேசியத்தை மட்டும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு தொலைக்காட்சி தேவைப்படுது தமிழ் ஜனம் தேவை ஒரே ஒரு உதாரணம் ஒரே ஒரு உதாரணங்க சமீபத்தில் தமிழ்நாடு அரசு வந்து எல்லா பேஜில் ஒரு ஆடு கொடுக்குறான் இந்தியாவிலே வேகமாக வளர்கின்ற மாநிலம் இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாட்சி ஒம்பது புள்ளி ஆறு சதவீதம் எவ்வளோ வளர்ந்துருக்கிறோம் பாருங்கள் முதலமைச்சருக்கு போடுறாங்களா போடுறா வெடி அப்படின்னு சொல்லிட்டு வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க இந்தியாவில் வேகமாக தமிழகம் வளர்ந்தால் முதல்ல கொண்டாடக்கூடியவர்கள் நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம் நாம தான் அதை கொண்டாடுவோம் தேசியவாதம் வேகமாக வளரணும் எந்த மாற்று கருத்தில் ஆனால் மொத்த மாநிலத்தில் இருபத்தேழு மாநில நான் டேட்டாவே பப்ளிஷ் பண்ணல மொத்த மாநிலம் எவ்வளோ இருக்கு உங்களுக்கு தெரியும் அதில் தொண்ணூறு சதவீத மாநிலம் அவங்க டேட்டா வேணும் பப்ளிஷே பண்ணல குஜராத் உட்பட மத்திய பிரதேஷ் உட்பட உத்தரப்பிரதேஷ் உட்பட முக்கியமான வளர்ந்து வருகின்ற மாநிலங்கள் அவங்க டேட்டாவே சொல்லல அவங்க என்னதான் சொல்ல போறாங்க இருபத்தி ஏழு மாநிலங்கள் டேட்டா சொல்லாதப்ப நம்ம அரசு வந்து நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது எத்தனை தொலைக்காட்சி சொன்னாங்க தமிழகம் வேகமாக வளர்கின்றது சந்தோஷம் ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் ஒரு சின்ன ஸ்டார் போட்டு இன்னும் இருபத்தி ஏழு மாநிலத்தினுடைய டேட்டா பாக்கி இருக்கு அதுக்கப்புறம் வெளியே போடலாம் அதற்கு ஒரு ஜனம் தொலைக்காட்சி தேவைப்படுகிறது எப்பவுமே இட் இஸ் லிப் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு டீ டீ கிளாஸ் எடுத்து குடிக்கிறீங்கன்னா ஒரு டீ கிளாஸ் வந்து கப் அதை கொண்டு வர்றேன் இந்த கப்ல இருந்து லிப்புக்கு வரும்போது சிலது ஸ்லிப் ஆயிரும் ஒரு செய்திங்கிறது அப்படித்தாங்க ஸ்லிப் ஆகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் நடப்பது வேறு எதற்காக நடக்கின்றது அதுவும் வேறு ஆனால் சொல்லக்கூடிய விதம் வேறு அதை நம்முடைய ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வந்து பெரிய ஒரு போராட்டத்தோடு அதை உடைத்து கொண்டிருக்கின்றான் நமக்கு எந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தின் மீதும் வன்மம் பாவம் எல்லா நிருபர்களுமே கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் அந்த ஒரு பேகை நீங்கள் தூக்கி வரும் அதை போட்டுட்டு ஒரு டூ வீலர் எடுத்துட்டு அவங்க போகணும் இன்னைக்கு காலையிலேயே எடிட்டர்ல என்ன பண்றாங்கன்னா ஓகே இங்கே பாருங்கள் நேற்று அமித்ஷா ஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எட்டு மணிக்கு நேர அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வீட்டுக்கு போய் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார் அதை அப்படியே வாங்கிட்டு அதை அப்படியே எங்கே பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எட்டரை மணிக்கு அண்ணாமலை அண்ணன் வரும்போது அவரும் மாட்டுவார் உங்களுக்கு ஜெயக்குமார் அண்ணன் என்ன சேதம் நீங்கள் பதில் சொல்லணும் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அப்படி சொன்னாங்கன்னே உங்கள் பதில் என்ன நாம் ஒன்று சொல்லிடுவோம் இந்த ரெண்டு செய்தியை வாங்கிட்டு நேராக டிடிவி அண்ணன் பன்னெண்டு மணிக்கு அமமுக ஆஃபீஸ்லேருந்து வெளியே வருவார் தம்பி நேராக அவரை போய் பிடிக்கணும் அண்ணா ஜெயக்குமார் அண்ணன் இது சொன்னார் அண்ணாமலை அண்ணன் இது இது தமிழை நைனாரன் தமிழிசை நீங்கள் என்ன சொல்றீங்க அவர் காலையிலேருந்து டிவி பார்த்தாரா அவர் எந்த வேலையில் இருந்தாருன்னு யாருக்குமே தெரியாது அவரு ஒரு கருத்து ஸோ இருந்து இரவு வரை இன்னைக்கு தமிழக செய்தி தொலைக்காட்சியினுடைய நிறுவனர்கள் படாத பாடுபடுறாங்க இவங்ககிட்ட நியூஸ் இங்க நியூஸ் இங்க நியூஸ் அதை வச்சு நைட்டு டிபேட் வேற அதை வச்சு ஏழு மணிக்கு டிபேட் ஆரம்பிச்சு அது ஏழுல இருந்து எட்டு கொண்ணு எட்டுல இருந்து ஒன்பது கொண்ணு நடுநிலைவாதிகள்னு கொஞ்சம் பேர் தக்கார வச்சிருக்கிறார் அவங்க என்ன பேசுறாங்க அவங்களுக்கே தெரியுறதில்ல பேசுறாங்க அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கால நமக்கு ஏன்னா சாப்பிட்றப்ப தெரியாதனமா டிவி போட்டோம் ஐபிஎல் மேட்ச் நடக்குது சரி தோனி சரியா விளையாடலப்பா சொல்ல ஐபிஎல்லிருந்து மாத்தி ஒரு இதை பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா நடுநிலைவாதிகள்னு பேசக்கூடியதை கேட்டால் நமக்கே பயமா இருக்கு நேற்று ஒரு செய்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பார்த்தேன் அண்ணாமலையும் அமித்ஷா அவர்களும் பயணம் செய்து போறாங்க குருமூர்த்தி அவர்கள் வரவேற்பதற்காக காத்திருக்கிறாங்க இது செய்தியா இல்ல குருமூர்த்தி அவர்களுடைய இல்லத்திற்கு அமித்ஷா அவங்க போறாங்க அவங்க கூட கட்சி நிர்வாகிகள் போறாங்க இது செய்தியா எல்லாமே சென்சேஷனல் கிளிக் பைட் உன போட்டு டப்பு அதை போய் டப்புனு பார்த்தோம் அப்புறம் தான் தெரியும் ஓ சைட்ல கொஸ்டின் மார்க் ஏதோ போட்டிருக்காங்க உண்மையாலுமே அப்படி சொல்லியா கொஸ்டின் மார்க்கை பார்க்காம கிளிக் பண்ணிட்டோம் இந்த அல்காரிதம் பார்த்தீங்கன்னா நீங்க நாற்பது சதவீதம் ஒரு செய்தி யூடியூப்ல பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும் ஒரு யூடியூப்ல ஒரு கண்டென்ட் வருது சகோதரர் அமர் போய் கத்தி சுத்துறாரு ஏன்னா அவருக்குன்னு பேவரட்டா சில செட் பண்ணி வச்சிருக்காரு ஆதான் அங்கே இருக்காங்க அங்கெல்லாம் போய் பேசினதுக்கு அப்புறம் சரி அமர் சொல்றே போய் பாப்பேன்னு அதை கிளிக் பண்ணீங்கன்னா நாற்பது சதவீதம் பார்த்தா தான் காசு எல்லாம் எல்லாம் எல்லாமே நல்ல நல்ல நல்லவங்க தான் வேலை செய்யறாங்க உதாரணத்துக்காக நான் எடுத்துக்கொண்டேன் சகோதரர் மாதேஷ் தப்பாக நினைக்க மாட்டான் அப்போ எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை என்ன பண்ண நான் கொஞ்சம் ஃப்ரீயாக லிபரலாக நீ பேச ஆரம்பிங்க எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு இன்னி ஒரு லிபரலாக ஃப்ரீயாக அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும் செய்ய முடியும் அது எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க அதனால் கொஞ்சம் பேச்சு ஸ்டைலி நம்ம மாற்றிடணும் நீ பக்குவமாக பேசுகிறதுக்கு நைனாரன் இருக்கிறான் அண்ணே கூட்டணியை பற்றி நீங்கள் ஒன்று சொன்னீங்க அவங்க ஒன்று சொன்னாங்க அண்ணே நைனாரன்ட்ட பேசுங்க நமக்கு சிம்பிள் வழிதான் நைனாரன் இருக்காங்க அண்ணன் பேசுங்க என்னங்க அண்ணே இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடித்தா போதும் இனி பவுன்சர்ஸு டஃப் பால்ஸ்லாம் நைனா ரன்னை பார்த்துப்பார் அவர் ஃப்ளிக் அடிக்குவார் அவர் டிஃபெண்ட் பண்ணுவார் அவர் பிளே பண்ணால் நீ ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிளிக் பைட் ரொம்ப முக்கியம் அந்த நாற்பது சதவீதம் நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும் அந்த நாற்பது சதவீதம் உங்களை பார்க்க வைக்கணும் ஸோ அதற்கு இவர்கள் படக்கூடிய பாடுகள்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீடியா துறை என்பது ரொம்ப மாறிடுச்சுங்க ஐயா ரொம்ப மாறிடுச்சு அந்த காலத்து மாதிரி இல்லை அதில் ஒரு நேர்மையை கொடுக்க முடியுமான ஜனம் தொலைக்காட்சி தொலாகிட்டு இருக்கிறாங்க இதுல ஒரு நேர்மையை கொண்டு வர முடியுமா இதில் ஒரு வெளிப்படை தன்மையை கொண்டு வர முடியுமா இதில் வெளிச்சத்தை பாய்ச்ச முடியுமா அதனால தான் அன்பு சொந்தங்களே நாம் இந்த நிறுவனத்துக்கு வந்தோம் முதலாம் ஆண்டு விழாவில் தட்டணும் போனோம் அப்படின்னு சொல்றதை விட ஜனம் என்ன முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உதாரணத்தை இரண்டு உதாரணத்தை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன் அன்பு சொந்தங்களை அதனால் நிச்சயமாக ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வருகின்ற காலத்துல பெரிய அளவுல நீங்க வளரணும் ஜனம் யாருக்கும் போட்டியாளர் இல்லை ஜனம் ஒரு செய்தியை சொல்றாங்க அதே போல மற்ற நிறுவனங்களும் ஒரு செய்தியை சொல்றாங்க இது ஒரு ஆக்கப்பூர்வ நிகழ்வாக இருக்கணும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேங்க இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு எல்லா செய்தி நிறுவனங்களும் வந்து அவங்க கேமராவை போட்டிருந்தாங்கன்னா முதல்ல சந்தோஷப்படக்கூடியவர்கள் தான் இருப்போம் ஏன்னா ஒரு செய்தி நிறுவனத்துக்குள்ள ஆரோக்கியமான ஒரு போட்டி இருக்கணும் ஆரோக்கியமான போட்டி இருக்கணும் அதனால் எல்லோருமே எல்லா சேனலையும் ஒரு ஆரோக்கியமான போட்டியாக எடுத்துக்கொண்டு எல்லோரும் முயற்சி செய்து வளரணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கணும் தேசிய சித்தாந்தத்தை கொண்டு வரணும் ஆன்மீக சித்தாந்தத்தை கொண்டு வரணும் தாய்மொழி தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்றை இன்னும் ஆழமாக வேறுபட செய்ய வேண்டும் அதையெல்லாம் ஜனம் தொலைக்காட்சி நிறுவனம் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் நிறைய பெரியவங்க அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை ஏன்னா அவங்கெல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் குடும்பத்தை விட்டு விட்டு அவங்க குடும்பம் எங்கேயோ இருக்கிறாங்க ஒரு பைய எடுத்து தோளில் மாட்டிக்கிட்டு ஏதோ ஒரு வீட்டில் சாப்பாடு கிடைக்கும் அந்த வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு எதையும் எதிர்பார்க்காம ஒரு சைலண்டான ஒரு ஆர்மி இன்னைக்கு இந்த பாரத தேசத்தை கெட்டியாக வைத்திருக்கின்றார்கள் என்றால் அது ஆர் எஸ் எஸ் பேரியும் நூறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள் ரொம்ப அமைதியாக எங்கேயுமே பேய தெரியாத பல மனிதர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிச்சயமாக ஜனம் வரக்கூடிய காலத்தில் இன்னும் உயரத்தை உயரத்துக்கு போகும் பல சாதனைகளை செய்யும் வெளிப்படையான பல முக்கியமான விஷயங்களை மக்களுக்கு சொல்வார்கள் என்று சொல்லி வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கிச்சன்